அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கின்றோம். சமூக வலைத்தளங்களிலே பரவலாக பேசப்படுகின்ற ஒரு பெயராக இருக்கிறது இளங்குமரன். இளங்குமரன் யார் என்று சொல்லி வடக்கு மாகாணம், குறிப்பாக யாழ்ப்பாணத்தை சார்ந்தவர்களுக்கு தெரிந்திருக்கும். அதே போல் உங்களுக்கு சில வேளைகள் வெளி மாவட்டங்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். முக்கியமாக இளங்குமரன் என்பவர் என்பிபி, அதாவது தேசிய மக்கள் சக்தியை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துபவர். குறிப்பாக உங்களுக்கு தெரிந்திருக்கும், இந்த இளங்குமரன் அண்மை காலத்திலே பேசிய ஒரு காணொலி ஒன்று பரவலாக ட்ரெண்டிங் ஆகி இருக்கிறது. அதாவது இலங்கையின் சனத்தொகை இரண்டு லட்சம் என்ற அடிப்படையிலே சொல்லியிருக்கிறார். முக்கியமாக இளங்குமரனின் அந்த பேச்சு, அதே போல அவருடைய தொடர்பாடல் திறன் பற்றி ப பல்வேறு விதங்களிலும் பல்வேறு வகையாக விமர்சிக்கப்படுகிறது. குறிப்பாக இளங்குமரன் என்பவர் யார் என்று சொல்லி முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டும். அவர் மின்சார சபையிலே பணியாற்றியவர். அவர் குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியின் கூட்டங்களை, அதே போல மே தின கூட்டங்கள், அதே போல இதர கூட்டங்களை ஒருங்கிணைப்பதில், மக்களை ஒருங்கிணைப்பதில் முக்கியமாக இருந்தவர். குறிப்பாக ராமலிங்கம் சந்திரசேகரன் வடக்கு மாகாணத்துக்கு பொறுப்பாக இருந்தவர். அந்த ராமலிங்க சந்திரசேகரனோடு குறிப்பாக நெருங்கி பழகியவர். அவர் ஐக்கிய மக்கள் சக்தி அங்காலே பார்த்தோம்னா உமாச்சந்திர பிரகாஷ் எவ்வாறு தொழிற்பட்டாரோ அதே போல என்பிபி தேசிய மக்கள் சக்திக்கு இளங்குமரனும், அதே போல ரஜீவன், அதே போல சந்திரசேகரன் உள்ளிட்டவர்கள் பணியாற்றியிருந்தார்கள். அந்த இளங்குமரன் என்ற பாராளுமன்ற உறுப்பினர் யாழ்ப்பாணத்திலே தெரிவு செய்யப்பட்டவர். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அதிலே இளங்குமரன் அதிகூடிய விருப்பு வாக்கை பெற்றிருந்தார். இப்பொழுது அவருடைய தொடர்பாடல் திறன் தொடர்பிலே பல்வேறுபட்ட விவா மையங்களிலும் பேசப்படுகிறது. அனுர சுனாமியிலே அல்லுண்டு பெரும்பாலான மக்கள் நம்பிக்கையோடு வாக்களித்தார்கள். நம்பிக்கையின் பேராக மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தியை கிடைத்திருந்தார்கள். குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அதே போல இதர தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போன்ற கட்சிகளை பொறுத்தவரையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பவர்கள் ஒரு நீண்ட அரசியல் பாரம்பரியத்தை கொண்டவர்களாகவும் சட்டத்தரணிகளாகவும் இருந்தார்கள். அவர் சிறந்த பேச்சாற்றல் கொண்டவர்களாகவும் சட்ட வியாக்கியானம் தெரிந்தவர்களாகவும் இருந்தார்கள். அப் அப்பொழுது பார்ப்போமானால் மக்கள் பெருமளவில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் நிறைய சட்ட ஜாம்பவானாக, நிறைய படித்தவராக இருக்க வேண்டும், அதே போல நிறைந்த சிறந்த தொடர்பாடல் திறனை கொண்டவராக இருக்க வேண்டும் என்று சொல்லி மக்கள் கருதினார்கள். ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோடு உரையாடுவதற்கு கூட மக்கள் கொஞ்சம் ஒரு இடைவெளியை பேணித்தான் உரையாடுவார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு மின்சார சபையில் பணியாற்றிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறார். அது பிழை இல்லை, அவர் மக்கள் பிரதிநிதியாக வந்திருக்கிறார். இருந்த பொழுதிலும் அவருக்கு அந்த பேச்சாற்றல் என்பது மிகவும் குறைவானதாக காணப்படுகிறது. பேச்சாற்றல் என்ற தன்மை இல்லாமையாக காணப்படுகிறது. அது தொடர்பிலே பல்வேறுபட்ட மையங்களிலும் விவாதிக்கப்படுகிறது. இளங்குமரன் ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களைப் போல பல்வேறுபட்ட பணிகளை செய்தாரா என்றால் அது கேள்வியாகத்தான் இருக்கிறது. மக்கள் மத்தியிலே யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு தெரிந்திருக்கும், சிறிது காலங்களுக்கு முன்னர் சுண்ணக்கல் ஒன்றை கடத்தி கொண்டு போனார்கள். அந்த சுண்ணக்கல் வாகனத்தை அல்லது லொரியை தடுத்து நிறுத்தியதில் முக்கிய பங்கு அவருக்கு இருந்தது. அதை விட அந்த மக்களுக்கு சுயாதீனமாக அவர்கள் என்ன செய்தார்கள் என்பது கேள்வியாக இருக்கிறது. இளங்குமரன், அதே போல ரஜீவன் ஜெயச்சந்திர ஜெயச்சந்திரமூர்த்தி ஒரு அதிபராக இருந்தவர், பாடசாலை அதிபர்.
ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தியும் என்ன பணிகளை செய்திருக்கிறார் என்றால் அதுவும் கேள்விதான். அப்ப வடக்கு மக்கள் அதே போல இன்னொரு வைத்தியரையும் பவானந்த ராஜாவும் தெரிவு செய்திருந்தார்கள். மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மக்களுக்காக கனதியாக உரையாற்றினார்களா அல்லாவிட்டால் கனதியாக மக்களுக்காக குரல் கொடுத்தார்களா என்றால் அது ஒரு பாரியதொரு வெற்றிடமாகத்தான் இருக்கிறது. கடந்த முறை தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போன்ற தமிழ் தேசிய கட்சிகளின் மீது கொண்ட க நெருங்கிய அதிகரித்த வெறுப்பு காரணமாக மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு நம்பிக்கையோடு வாக்களித்திருந்தார்கள். தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பிறகு அவர் மீது பெருந்த ஒரு எதிர்பார்ப்போடு வாக்களித்திருந்தார்கள். இருந்த பொழுதிலும் சில காணிகள் விடு விடுபட்டன, பல்வேறுபட்ட பணிகளும் செய்யப்பட்டிருந்தன. இருந்த பொழுதிலும் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்த அளவு மக்களின் நம்பிக்கையை பெற்றிருக்கிறார்கள் என்பது ஒரு கேள்விதான். இருந்த பொழுதிலும் இவர்கள் மீது அந்த ஏற்கனவே நிறைய பா பாரம்பரியமாக வந்த அரசியல்வாதிகள் வெறுப்போடு இருக்கிறார்கள், இவர்கள் எங்களை தோற்கடித்து விட்டார்கள் என்று சொல்லி. அப்படி இருக்கின்ற பொழுது இவர்கள் எதிர்மறையான விளைவுகளை எதிர்நோக்குவது என்பது ஒரு சா ஒரு ஆரோக்கியமான விடயமாக தெரியவில்லை. எப்போதோ அவர் பேசிய ஒரு காணொலியை எடுத்துக்கொண்டு இப்பொழுது சமூக வலைத்தளங்களிலே பரவலாக பேசப்படுகிறது. அதுவும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு இலங்கை திருநாட்டின் சனத்தொகை என்ன என்று கூட தெரியாமல் இருக்கிறாரா என்ற அடிப்படையிலே பரிகசிக்கப்படுகிறது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பேசும்போது அது தொடர்பிலே பா பரந்தப்பட்ட ஆய்வையும் பரந்தப்பட்ட தரவுகளையும் எடுத்துக்கொண்டு பேச வேண்டியது முக்கியமான கடப்பாடு. காலாகாலமாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் துறைசார் விற்பனர்களோடு உரையாடி பல்வேறுபட்ட தரவுகளை வைத்துக் கொண்டுதான் பேசுவார்கள். ஆனால் தற்போதைய காலப்பகுதியிலே வாயில் வருகின்றதையெல்லாம் பேசுகின்ற ஒரு நடைமுறை அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. சமூக வலைத்தளங்கள் பெருகிய பிறகு சமூக வலைத்தளங்களிலே பிரபலமாக இருப்பவர்கள் இப்பொழுது மக்கள் தலைவர்களாக மாறுகிறார்கள். கடந்த காலங்களுக்கு தெரிந்திருக்கும் அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம், அதே போல இரா சம்பந்தனாக இருக்கலாம், மாவை சேனாதிராசாவாக இருக்கலாம், அதற்கு முன்னர் ஏராளமானவர்கள் இருந்தார்கள், பொன்னம்பலம், இப்படியானவர்கள் இரு இப்படியானவர்கள் வந்து பாரிய ஒரு அரசியல் நீரோட்டத்தோடு பயணிக்கும் போது அவர்கள் அரசியல் பற்றிய அறிவுகளோடு இருந்தார்கள். இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பவர்கள் சரி, மாகாண சபை உறுப்பினராக இருந்தவர்கள் சரி, இப்பொழுது உள்ளூராட்சி மன்றங்களிலே களமிறங்கிகள் கூட அரசியல் அறிவில்லாமல், அதே போல பொது அறிவு இல்லாமல், சமூக அறிவு இல்லாமல் களம் இறங்கி இருப்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. நேற்று ஒரு நண்பரோடு பேசும்போது சொன்னார், நண்பர் ஒருவர் என்பிபியிலே களமிறங்கி இருக்கிறார். அவரிடம் சிலர் உரையாடும் போது சொல்லியிருக்கிறார், எத்தனை உறுப்பினர்கள் கூட சபைக்கு தேர்ந்தெடுக்க போகிறார்கள் என்று சொன்னால் அவருக்கு விடை தெரியாதுன்னு சொல்கிறார். இப்படி எல்லாரும் இப்ப அனுர சுனாமியோடு வந்த அனைவரும் என்பிபி என்ற நாமத்தோடு களமிறங்குகிறார்கள். அது ஒரு புறம் இருக்க, தமிழ் தேசிய கட்சியோடும் பலர் களமிறங்குகிறார்கள். எடுத்தவுடன் எல்லோரும் சுமந்திரன் என்ன செய்தார், சம்பந்தன் என்ன செய்தார் என்ற ஒரு இரண்டு வியாக்கியானத்தோடு களமிறங்குகிறார்களே தவிர, சமஷ்டி என்றால் என்ன, பதிமூன்று என்றால் என்ன, அரசியல் உரிமை என்றால் என்ன, கடந்த காலங்களிலே என்னென்ன கட்சிகள் என்னென்ன மக்களுக்கு அநீதி இழைத்தது, கருப்பு ஜூலை என்று சொன்னால் என்ன, அதே போல வடகிழக்கு மாகாண பிரிவு என்று சொன்னால் என்ன, அதே போல அதிகார பரவலாக்கம் என்று சொன்னால் என்ன, இப்படியான அறிவு இல்லாதவர்கள் பலர் களமிறங்கி இருக்கிறார்கள். அதுபோல அறிவு ஒருபுறம் இருக்க, மக்களுக்காக சேவையாற்றும் எண்ணத்தோடு எத்தனை பேர் களமிறங்கி இருக்கிறார்கள் என்று பார்த்தால் அது ஒரு கேளிக்கை தரும் விடயமாகத்தான் இருக்கிறது. பலரும் மண் பெர்மிட்டுக்காகவும் சாராய பெர்மிட்டுக்காகவும் அதே போல தங்களது குடும்பங்களுக்கு என்ன லாபம் என்ற அடிப்படையிலே களமிறங்குகிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, பலர் செய்கிறார்கள் செத்த வீட்டு அரசியல், கல்யாண வீட்டு அரசியல். இப்பொழுது தமிழ் தேசிய அரசியல் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக தமிழ் தேசிய அரசியலை செய்பவர்கள் யார் என்று பார்த்தால் உள்ளூராட்சி மன்றங்களை களமிறங்குகிறார்கள். அவர்கள் அனைத்து செத்த வீட்டுக்கும் தவறாமல் போவார்கள், அனைத்து கல்யாண வீடுகளுக்கும் தவறாமல் போவார்கள். செத்த வீடு என்று சொன்னால் பிணமாக இருப்பார்கள், கல்யாண வீடு என்று சொன்னால் மாப்பிள்ளையாக இருப்பார்கள். இப்படியானவர்கள் களமிறங்குகிறார்கள். இவர்கள் களமிறங்கி பிரதேசத்தின் உள்ளூராட்சி மன்றங்களில் என்ன அபிவிருத்தியை செய்தார்கள் என்று சொன்னால் அது கேள்வியாகத்தான் இருக்கிறது. இதிலே தற்போது களமிறங்கி இருந்தவர்கள் பலர் தங்களுடைய வேட்பு மனுக்கள் கூட நிராகரிப்பு செய்யப்படும்படியாக அவருடைய வேட்பு மனுக்கள் இருந்தன. இப்படியானவர்கள் தான் களமிறங்குகிறார்கள். ஒரு வேட்புமனுவை தாக்கல் செய்வது கூட அறிவில்லாதவர்களாகவும் பலர் களமிறங்குகிறார்கள். இப்படியானவர்கள் ஒருபுறம் இருக்க, இளங்குமரன் விவ விவகாரத்தை எடுத்து பார்த்தால் இளங்குமரன் இலங்கையின் சனத்தொகை என்ன என்று கூட தெரியாதவராக இருக்கிறார். இப்படியானவர்கள் மக்கள் மத்தியிலே வந்து மக்களுக்கு எவ்வாறான சேவைகளை செய்ய போகிறார் என்ற கேள்வி இருக்கிறது. ஒரு நாங்கள் ஒரு மேம்போக்காக எடுத்து பார்த்தால் ஒரு தவறுதலாக பேசிவிட்டார் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். தவறுதலாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பேச முடியுமா என்ற கேள்வி இருக்கிறது. இலங்கையின் சனத்தொகையை ஒரு ஐந்தாம் அல்லது ஆறாம் தரத்தை கற்கும் மாணவர்கள் கூட சொல்வார்கள். இப்படி இந்த ஒரு விடயம் பல்வேறுபட்டு அமிழ்ந்து கிடக்கும் விடயங்களை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. பலர் உலக அறிவு, பொது அறிவு, சமூக அறிவு இல்லாதவர்களாம் தற்போது அரசியல் தலைவர்களாக மாற வழிகிட்டிருக்கிறார்கள் என்பதுதான் குறிப்பான முக்கியமான கேளிக்கை தரும் விடயமாக இருக்கிறது. அவங்க நேற்று முன்தினம் கூட கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு கூட்டமைப்பு உருவாகி இருக்கிறது. அதே போல ஏராளமான சுயேட்சை குழுக்கள், ஏராளமான கட்சிகள் களமிறங்கி இருக்கின்றார்கள். இப்படி பார்க்கின்ற போது எத்தனை பேருக்கு அரசியல் தலைவர்களாகும் தகுதி இருக்கிறது என்பதையெல்லாம் ஒவ்வொருத்தரும் கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த சமூகத்தை ஆளப்போகிறவர்கள் ஒரு பிரதேச சபையிலே பதி பதினைந்து அல்லது பத்து அல்லது இருபத்தைந்து பேராக கூட இருக்கலாம். இவர்கள் இருக்கின்ற இவர்கள் பிரதிநிதியாக இருந்து அந்த மக்களை ஆள்வதற்கு பொருளாதார ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு ஒரு அபிவிருத்தி அடைந்த நாடாக இருக்கின்ற இந்த எமது நாடு எவ்வாறு உள்ளூராட்சி மன்றங்கள் ஊடாக கட்டியெழுப்பப்படும் என்ற ஒரு அறிவில்லாதவர்கள் கூட களமிறங்குகிறார்கள். பலருக்கு அபிவிருத்தி இந்த களமிறங்கி இருக்கும் வேட்பாளர்களில் சில பேர் கடந்த காலங்களில் சபைகளின் தவிசாளராக, துணை தவிசாளராக கூட இருந்திருக்கிறார்கள். இவர்களிடம் அபிவிருத்தி என்று சொல்லி கேட்டால் கூட, அதே நேரம் நிலைபேண் அபிவிருத்தி என்று சொல்லி கேட்டால் கூட தெரியாதவர்களாக தான் இருக்கிறார்கள். வெறுமனே உள்ளூராட்சி மன்றம் என்று சொன்னால் குப்பைகளை அள்ளுவது, வீதி விளக்குகளை போடுவது, சிறு வீதிகளை அமைப்பது என்று சொல்லி இவ்வளவும் தெரிந்தவர்களாகத்தான் இருக்கிறார்களே ஒழிய உள்ளூராட்சி மன்றங்களை ஊடாக நிலைபேண் அபிவிருத்தி, சந்தை கட்டுமானம், அதே போல வாழ்வாதாரம் இழந்தவர்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்தல், சுயசார்பு பொருளாதாரம், இப்படியான பல்வேறு விடயங்களை செய்ய முடியும் என்பது முக்கியமான விடயம். ஒரு கடை அமைப்பது என்று சொன்னாலும் சரி, இன்னொரு என்ன வர்த்தக நிலையம் அமைப்பது என்று சொன்னால் கூட உள்ளூராட்சி மன்றங்களிடம்தான் நாங்கள் அனுமதி பெற்றுக் கொள்ள வேண்டும். மனிதர் வாழ்ந்தாலும் சரி இறந்தாலும் சரி உள்ளூராட்சி மன்றத்தின் அனுமதி இல்லாமல், உள்ளூராட்சி மன்றத்தின் அனுசரணை இல்லாமல் நாங்கள் வாழ முடியாது. எனவே உள்ளூராட்சி மன்றங்களில் களமிறங்கி இருப்பவர்கள் இதுரவிலே ஆழமாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை அறிய தருகிறேன். நன்றி, வணக்கம்.